உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ O A P பணம் வாங்கிட்டு இருப்பீங்க, பென்ஷன் பணம் வாங்கிட்டு இருப்பீங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் பணம். ஸோ அது வந்துட்டு வட்டாட்சியர் அலுவலகம் மூலமாக அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு இருப்பீங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் பணம், O A P பணம் வாங்கிட்டு இருப்பீங்க. அது எங்கே விண்ணப்பித்தது வாங்கிக்கிட்டு இருப்பீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தின் மூலமாக வாங்கக்கூடியது அந்த இரண்டாயிரம் ரூபாய். சரி, ஓகே. இப்போ இந்த ரெண்டாயிரம் பெறக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு தகவல். ஸோ இந்த தகவல் வந்துட்டு இப்போ ஒரு மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதற்கான விண்ணப்பங்கள் வந்துட்டு இ சேவை மூலமாக பதிவு செய்து கொண்டு வருவதாக ஒரு தகவல் இருக்குது.
தகவல் ஒன்று வந்துச்சு. அதாவது எப்படின்னா, எனக்கு இப்போ தான் தெரியும், யாரும் தவறாக நினச்சிக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் தான் தெரியும். நான் சிவகங்கை போயிட்டு இப்போ தான் வாரேன். என்ன தகவல்னாக்கா, நம்ம மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் மூலிமா உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கோம்ல, அதாவது எப்படின்னா இரண்டாயிரம் ரூபா பணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த பணத்துக்கு வந்து பாதுகாவலர்னு சொல்லிட்டு இப்போ ஒரு உதவித்தொகை ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது உதாரணத்துக்கு எப்படின்னாக்கா, இப்போ மாற்றுத்திறனாளி நபர் வந்து ஆயிரரூவா வா ரெண்டாயிரரூவா வாங்குறாங்கன்னு வைங்களேன். அவங்க வந்து பாதுகாவலர்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இல்லை கணவர், அப்படி கணவர் மனைவி, அப்படி யாராவது ஒருத்தர் கொடுத்துருப்பாங்கல்ல. அவங்களுடைய Aadhaar card, ration card, smart card xerox, Aadhaar card, ஓட்டு போடுற கார்டு, ரேஷன் கார்டு, அவங்களுடைய பேங்க்கு புக்கு ஜெராக்ஸு, ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, அப்புறம் நம்மளுடைய பயோடாட்டா எல்லாமே எடுத்துக்கிட்டு ஆன்லைனில் போய் பதிங்க. முதல்ல எப்படின்னாக்கா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை மாதம் மாதம் வாங்குறது ரெண்டாயிரரூபா. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பாதுகாவலர்களுக்கான உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் சொல்லுங்கள். இ சேவை மையத்துக்கு போங்க. கம்ப்யூட்டர் சென்டர் போகாமல் இ சேவை மையத்துக்கு போங்க. அங்கே போய் பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணிங்கனாக்கா அவங்க வந்து அந்த இ சேவை மையத்துலேருந்து நம்ம ஆஃபீஸுக்கு போயிடும். அவங்க அதை பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா லெட்ரு போடுவாங்க. அதன்படி போயிட்டோம்னாக்கா மாற்றுத்திறனாளிகள் வந்து யார் ரெண்டாயிரரூவா வாங்குறாங்களோ அவங்களுடைய பாதுகாவலர் அவங்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரரூவா பணம் கொடுக்குறாங்க. இது வந்து எனக்கு இன்றைக்கி காலையில் தான் தெரியும். ஆனால் அவன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. இங்கே ம நம்ம ஆஃபீஸிலேருந்து உங்களுக்கு வந்து லெட்ரு அல்லது ஃபோன் தகவல் இப்படி ஏதாவது ஒரு தகவல் வரும். அதை வச்சு தான் நீங்கள் வரணும், நீங்களாக வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப நான் போய் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் கொண்டுக்கிட்டு போய் கொடுத்தேன்.
சிவகங்கை மாவட்டத்தில் இது நடக்கிறதுனால இது அனைத்து மாவட்டத்திற்குமே இது பொருந்தக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த தகவலை வந்து நான் சொல்கிறேன். பாதுகாவலர் ஒருவரை சார்ந்து இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த பாதுகாவலர் யார் என்பது தகவலையும் வந்துட்டு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா இ சேவை மூலமாக தான் பதிவு செய்ய முடியும். ஏன்னா நான் தனியாக வந்துட்டு வெளியில் வந்து இ சேவை மையங்களை கேட்டேன். ஸோ அவர்களுக்கு அந்த தகவல் தெரியலை. ஸோ அவர்களுக்கு அது என்னங்கிறத வந்து கேட்டால் தானே அவங்க பதிவாங்க. ஸோ அவர்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலை. ஆனால் வந்துட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களை வந்துட்டு பதிஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதிவு வந்து கண்டிப்பாக வந்துட்டு மாற்றுத்திறனாளி உறவுகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிந்து கொள்ளட்டும். ஸோ அந்தந்த மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் இது தொடர்பான ஒரு தகவலை கேட்டு அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.